அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுதரன். இப்போது காண இருப்பது கன்னி ராசிக்கு நவம்பர் மாத பலன்கள். உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் முழுமை, சித்திரை 1, 2 பாதங்கள். நவக்கிரகத்தில் புதனோட ஆதிக்கம் உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் தைரியமாக செயல்படுவது உங்களுடைய சுபாவமாகவே இருந்திருக்கு, இருக்கும். உங்களுக்கு நவம்பர் எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு 3ல் செவ்வாய், 6ல் ராகு சஞ்சரிப்பதால் மாதம் பிற்பாதியில் 3ல் சூரிய சஞ்சரிப்பதாலும் உங்களுக்கு நெருக்கடியான நிலைகள் குறைந்து வளமான பலன்களை பெறுவீர்கள். முற்பகுதியில் ஒரு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதை சமாளிச்சுட்டு பிற்பகுதி சிறப்பாக இருக்கும். பண வரவுலாம் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருந்து உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அனாவசியமாக எதுவும் வீண் வாதம் செய்யாமல் எல்லாத்துக்கும் எல்லாம் இறைவன் செயல்னு நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பல பிரச்சனைகளிலிருந்து நமக்கு பழி சொல் வராது. அடுத்தவர்களோட மனம் புண்படியாக இருக்காது. உடல் ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகள் விலகும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்பட வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுப காரியங்கள் கைகூடும். திருமணம் ஆகிறவர்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம், இதேமாரி வளையல் காப்பு, பல சுபகாரியங்கள். பொண்ணு வச்சுக்கோங்க, பூ பெய்தி அந்த மஞ்சள் நீராட்டு விழா நடத்துவாங்க. இப்படி பல சுபகாரியங்கள் கைகூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் போட்டிகளை எதிர்கொள்ள நேர்ந்தாலும் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்காது எப்போதும் கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. வேலை பார்க்குறவனுக்கு ஓரளவு நிம்மதியான செயலே நடைபெறும். முன்னாடி ஏற்கனவே டென்ஷன் ஓடிட்டு இருந்தவங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் பணியில் வேலை செய்கிற இடத்துல திருப்தியாக இருக்கும். மேலதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொடுக்கல் வாங்கலில் ஓரளவு லாபம் ஈட்ட முடியும். ஆனால் தொழில் அபிவிருத்திக்காக செய்கிறது எல்லாமே சிறப்பாக அமையும்.
கடன் கொடுத்து இப்போ உள்ள சூழ்நிலைக்கு கடன் கொடுத்து மாட்டிக்காதீங்க. அதேமாரி வாங்கியும் மாட்டிக்காதீங்க. இப்போ உள்ள சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. தேவையில்லாத பிரச்சனை நம்மளே எடுத்துக்க வேணாம். உங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு சிறப்பாக இருக்குது, பண்ணுங்கள். எல்லாம் வல்ல ஓம் சக்தி பராசக்தியோட அருள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் நினைத்ததை சாதிக்கலாம். நல்லா தான் ஓரளவு கொஞ்ச நாள் ஃபஸ்ட்டு தான் ஆரம்பத்தில் கொஞ்சம் இதாக இருக்குது, அதுக்கப்புறம் நல்லா இருக்குது. உங்களுக்கு இறைவன் அருள் நிச்சயம். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணமாகும். கர்ப்பமாகாத கன்னியர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் எல்லாம் வல்ல முருகப்பெருமானவர்களோடு கிடைக்கும். காணொலியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனால் அவன் தலைமை வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.